ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம் பயிற்சி மூணு புள்ளி நாலுல மேற்சிந்தனை கணக்குகளை பதினொன்றாவது பன்னிரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பாருங்கள். ஃபஸ்ட்டு பதினோராவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? உன் பள்ளி நாட்குறிப்பிலிருந்து நடப்பு கல்வியாண்டில் விடுமுறை நாட்களின் எண்ணிக்கைக்கும் வேலை நாட்களின் எண்ணிக்கையும் உள்ள விகிதத்தை காண்கன்னு கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வேலை நாட்கள் கண் அப்போது ஒரு ஆண்டில் பள்ளி வேலை நாட்கள் கள் பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது. அப்போது விடுமுறை நாட்கள் பார்த்திங்கன்னா அது முந்நூற்றி அறுபத்தஞ்சில் இது கழிச்சிடணும். அப்போது விடுமுறை நாட்கள் ஒரு ஆண்டில் பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்கள், அதில் பள்ளி வேலை நாள் எவ்வளோ? இரநூத்தி இருபது. அப்போ இது கழிச்சிங்கன்னா என்ன ஆன்சர் வரும்னா நூற்றி நாற்பத்தஞ்சு நாள். இப்போ விடுமுறை நாட்கள் இது. அப்போது நம்ம இதுக்கு இதுக்கும் இதுவும் விகிதம் கண்டுபிடிக்கணும். அதனால் விடுமுறை நாட்கள் வேலை நாட்கள் நாட்கள் அப்போது விடுமுறை எவ்வளோ? நூற்றி நாற்பத்தஞ்சு பை வேலை எவ்வளோ? இரநூத்தி இருபது. அப்போ இது ரெண்டுமே நீங்கள் அஞ்சாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா பாருங்கள், நாலு அஞ்சு இருபது, மீதி ரெண்டுனா இருபது, மறுபடியும் நாலு அஞ்சு இருபது, நாற்பத்தி நாலுன்னு வரும். அதே இது அஞ்சாம் வாய்ப்பில் ரெண்டு அஞ்சு பத்து, நாலுனா நாற்பத்தஞ்சு, ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சுன்னு வரும். அப்போ என்ன வருது? இருபத்தி ஒன்பது பை நாற்பத்தி நாலு. அப்போ இது விகிதம்னா இருபத்தி ஒன்பது is to நாற்பத்தி நாலுன்னு வரும். அப்போது கடைசியாக என்ன எழுதுனா, தேர்ஃபோர் விடுமுறை நாட்களுக்கும் களுக்கும் வேலை நாட்களுக்கும் களுக்கும் உள்ள விகிதம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது is to நாற்பத்தி நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பதினோராவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பன்னிரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு பையில் உள்ள பச்சை, மஞ்சள் மற்றும் கருப்பு பந்துகளின் விகிதம் நாலு is to மூணு is to அஞ்சு எனில், ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், பையில் எடுக்க அதிக வாய்ப்புடைய பந்து எதுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது வந்து அதிகமாக எது இருக்கோ அதுதான் அதிகமாக எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்போது பச்சை is to மஞ்சள் is to கருப்பு is equal to என்ன சொல்லியிருக்காங்க? நாலு is to மூணு is to அஞ்சு. அப்போ எது அதிகமாக இருக்குது? அஞ்சு. அப்போது கருப்பு தான் அதிகமாக எடுக்க முடியும். அப்போது தேர்ஃபோர் பையிலிருந்து எடுக்க அதிக வாய்ப்புடைய பந்து கருப்பு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். பையில் கருப்பு பந்துகளின் எண்ணிக்கை நாற்பது எனில் மொத்த பந்துகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. பச்சை, மஞ்சள், கருப்பு எவ்வளோ? நாலு is to மூணு is to அஞ்சு. அப்போது கருப்போட நாற்பதுன்னு சொல்லிடுங்க. அஞ்சோட எந்த நம்பர் பெருக்குனா நாற்பது வரும்? எட்டு. அப்போது எல்லாத்துலேயும் நீங்கள் எட்டு பெருக்கணும். அப்போ எட்டு பெருக்குங்க, நாலு பெருக்கல் எட்டு is to மூணு பெருக்கல் எட்டு is to அஞ்சு பெருக்கல் எட்டு. அப்போ பெருக்குனிங்கன்னா வரு என்ன வருது? நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு is to மூ எட்டு இருபத்தி நாலு is to நாற்பது. அப்போ மொத்தமாக நம்ம கூட்டணும். அப்போது தேர்ஃபோர் கருப்பு பந்துகள் நாற்பது எனில் மொத்த பந்துகள் பந்துகள் பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு கூட்டல் இருபத்தி நாலு கூட்டல் நாற்பது கூட்டினீங்கன்னா என்ன வருது? தொண்ணூற்றி ஆறு. அப்போது தேர்ஃபோர் மொத்த பந்துகள் தொண்ணூற்றி ஆறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எப்படியோ சொ பாருங்கள். கருப்பு நாற்பதுன்னு சொல்லியிருக்காங்க. கருப்பு வந்து கடைசியாக இருக்குது அஞ்சு. அஞ்சோட எந்த நம்பர் பெருக்கணும்னா நாற்பது வர எட்டு. அப்போ எட்டு பெருக்குனீங்கன்னா அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் எட்டால் பெருக்குனீங்கன்னா நம்மளுக்கு மொத்தமாக கிடச்சிடும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் மூணாவது கொஷின் என்ன கேட்டாங்க? பச்சை மற்றும் மஞ்சள் பந்துகளின் எண்ணிக்கை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இது பார்த்தீங்கன்னா இது பச்சை, ஃபஸ்ட்டு இருக்கிறது பச்சை, இது மஞ்சள். அப்போ இது நான் இதை எடுத்து அப்படியே எழுதிடுங்க. பாருங்கள், பச்சை பந்துகளின் எண்ணிக்கை எவ்வளோ? ஃபஸ்ட்டு முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் மஞ்சள், மஞ்சள் பந்துகளின் எண்ணிக்கை இது பார்த்திங்கன்னா எவ்வளோ? இருபத்தி நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். பன்னிரெண்டாவதுல இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இந்த பாடம் கூட இதோட முடியுது.